ஆண்டவரையே தொழுவோம் பர்லோகம் பூலோகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் ஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரேரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத் தக்கதுமாய் இருக்கிற சர்வேஷ்னுடைய திருச்சிட்டமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரை தேவரனுடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விந்தத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடைக்கண்ணால் பார்த்தருளோம் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தி உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கன்னி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கிரியை என் பேரில் திருப்பி கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்தி தங்களை தாங்களே தவத்தான் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களை பாவங்களையெல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரீருக்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரீர் மகா எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த வெள்ளத்தை சொரிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரோருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாற்றி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரிடத்தில் இரக்கத்தையும் தையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை பொருந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இரக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்திரு சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமேன் மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளில் இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றியறிந்த சோஸ்திரம் புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தேவரில்தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்பூரனார் ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரிற்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய கடுவது நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராஜில் இழைப்பார நித்திரை செய்யவும் தேவரர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக்கொள்ள கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக்கொள்ளவும் உமது திருவுள செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு இருக்கவும் செய்திடலோம் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் தெரசமாள் நிச்சயத்ததாக நினைத்திருலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாவாகி அச்சிஸ்ட சூசியப்பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற சவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து ஜனங்களை திருச்சபையிலே அழைத்து அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்திடலோம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் சேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்துடலும் ஆமே யாருக்கு தெரியும் என் வேதனை யாருக்கு புரியும் என் தனிமை என் சோர்வுகள் யாரனை தேற்றுவார் என் வேதனை யாருக்கு புரியும் என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார் ாயம் மிலே கடந்து வருவதற்காய் நன்றி பிள்ளைகளை தொடுவதற்காய் நன்றி அப்பா தொடுவதற்கு என்யம் யாருக்கு தெரியும் என் வேதனை யாருக்கு புரியும் தனிமை சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார் என்னை सोरो ग़री यारे ாருக்கு புரியும் என் தனிமை என் சோர்வுகள் யாரனை தேற்றுவியனை தேற்றுவார் என் இதயம் இயேசுவுக்கு தெரியும் என் வேதனை இயேசுவுக்கு புரியும் தனிமை என் சோவுகள் கேசனை தேற்றுவேசனை தேற்றுவார் இதயம் இயேசுவுக்கு தெரியும் என் வேதனை இயேசுவுக்கு புரியும் என் தனிமை சோறுகள் பேசலை தே மத்தேயு பதினெட்டு மூன்று நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் என கன்பானவர்களே வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட சிறு பிள்ளைகள் போல் குணமுடையவர்களாக மாற வேண்டும் குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள் அவர்கள் உள்ளத்தில் வஞ்சகம் வைராக்கியம் போட்டி பொறாமை காய்மகாரம் போன்ற எதுவும் இருக்காது உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு உதட்டில் ஒன்றை பேச மாட்டார்கள் குழந்தைகள் தாட்சியுடையவர்கள் ஒருபோதும் தங்களை பற்றி பெருமை பாராட்ட மாட்டார்கள் பிறர் தங்களை பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள் குழந்தைகள் எல்லாரையும் அன்பு செய்வார்கள் அவர்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள் அவர்கள் பிறர் செய்யும் தீமைகளை எளிதில் மறந்து விடுவார்கள் மேலும் அவர்கள் யாருக்கும் தீமை செய்ய மாட்டார்கள் இப்படிப்பட்ட குணமுடையவர்களாக நாம் மாற வேண்டும் மேலும் குழந்தைகள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தங்கள் பெற்றோரை சார்ந்து வாழ்வது போல நாமும் எதற்கும் கவலைப்படாமல் கடவுளை நம்பி அவரை சார்ந்து வாழ வேண்டும் நாம் பெரியவராக இருக்கலாம் அனுபவம் மிக்கவராக இருக்கலாம் அனைத்தையும் அறிந்தவராக இருக்கலாம் ஆனால் குணத்தில் குழந்தைகள் போல மாறினால் ஒழிய விண்ணகம் செல்ல முடியாது வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட மாட்டோம் ஜெபிப்போமாக அன்பு தந்தை ரேவா இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன் இவர்களுக்கு குழந்தை உள்ளத்தை கொடுத்தரலும் ஆண்டவரே நீர் விட்டு சென்ற சமாதானம் இவர்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கட்டும் இவர்களுடைய பொருளாதார தேவைகளை சந்தியும் இயேசுவின் பெயரால் ஆமேன் பத்தினி மறைந்து முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களாரை மனிதன் நிதனை அரியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவீர் பெருக பூகழ்ச்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூ சம புகழ்ச்சி என்றே உண்டாகவராமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீ வே இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen. mean.